பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய நேயர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் அசர் தொழுகைக்கு பிறகு அல்-பிக்ஹுல் முயஸ்ஸர் என்ற நூலை நாங்கள் படிக்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் முதலாவது வகுப்பு ஃபிக்ஹ் தொடர்பான சிறியதொரு அறிமுகத்தையும் நாங்கள் படிக்க இருக்கின்ற விடயம் தொடர்பான நூல் தொடர்பான சிறிய ஒரு அறிமுகத்தையும் உங்களுக்கு இந்த வகுப்பிலே வழங்கி வைக்கலாம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, ஃபிக்ஹ் என்றால் விளக்கம் என்பது அதனுடைய கருத்து. மொழி வழக்கிலே விளக்கம் என்பது அதனுடைய கருத்து. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே மா நஃப்கஹு கசீரன் மிம்மா தகூல், நீ சொல்வதில் அதிகமானவற்றை நாங்கள் விளங்கவில்லை என்று சூரத்துல் ஹூத் 91வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். சூரத்துல் இஸ்ரா 44வது வசனத்திலே அல்லாஹு தாலா இந்த ஃபிக்ஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்தும் போது வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும் என்றாலும் அவைகளினுடைய வணக்கங்களை, அவைகள் துதிபாடுவதை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதாவது சூரத்துல் இஸ்ராவிலே வானத்தில் உள்ளவை பூமியில் உள்ளவை அனைத்தும் அல்லாஹுவை புகழ்கிறது, அவை அல்லாஹுவை துதிக்கின்றன என்று சொல்லி அல்லாஹு தாலா வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும் என்றாலும் அவைகள் துதிப்பாடுவதை அவைகள் புகழுவதை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே மொழி வழக்கிலே ஃபிக்ஹ் என்பது விளங்குவது, அல்ஃபஹம் விளக்கத்தை குறிக்கிறது. இஸ்லாமிய வழக்கிலே ஃபிக்ஹ் என்பது அல் குர்ஆன் அஸ்-சுன்னா அடிப்படை மூலாதாரங்களில் இருந்து ஒருவர் சட்டங்களை பெறுவதையே ஃபிக்ஹ் என்று நாங்கள் அழைக்கிறோம். இஸ்லாமிய அடிப்படை மூலாதாரங்களில் இருந்து ஆதாரங்களின் அடிப்படையில் முறையாக சட்டங்களை பெற்றுக்கொள்வதையே ஃபிக்ஹ் என்று நாங்கள் அழைக்கிறோம். ஒருவர் எவ்வளவு படித்தாலும் எவ்வளவு விளங்கினாலும் எவ்வளவு காலம் அவர் முயற்சி செய்தாலும் அவருடைய நோக்கம் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான். எனவே அந்த அடிப்படையிலே இந்த துறை முக்கியத்துவம் பெறுகிறது.
ஃபிக்ஹினுடைய மூலாதாரங்கள், இஸ்லாமிய சட்டக்கலையினுடைய அல்லது இஸ்லாமிய சட்டங்களை நாங்கள் எங்கிருந்து பெறுகிறோம் என்று பார்த்தால் அடிப்படையில் 4 இடங்களிலிருந்து இஸ்லாமிய சட்டங்களை நாங்கள் பெறுகிறோம். முதலாவது இடம் அல் குர்ஆன். அல்லாஹு தாலாவினால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஊடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 23 ஆண்டு கால பகுதியிலே தேவைக்கேற்ப சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கேற்ப அல்லாஹு தாலாவினால் இறக்கி வைக்கப்பட்ட குர்ஆன் அது முதலாவது மூலாதாரமாக அடிப்படையாக இருக்கின்றது. இரண்டாவது இஸ்லாமிய சட்டங்களை நாங்கள் பெறுகின்ற இடம் அல்லது மூலாதாரம் அஸ்ஸுன்னா. அஸ்ஸுன்னா என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், அவர்களுடைய செயல், அவர்களுடைய அங்கீகாரம் என்பதையே சுன்னா என்று நாங்கள் அழைக்கின்றோம். எனவே இஸ்லாமிய சட்டங்களை பெறுகின்ற இரண்டாவது மூலாதாரமாக இது காணப்படுகின்றது. மூன்றாவது மூலாதாரம் இஜ்மா என்று சொல்வது. இஜ்மா என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியிலே ஏற்படுகின்ற புதிய பிரச்சனைக்கு அல் குர்ஆன் சுன்னாவிலே தெளிவான அடிப்படையில் தீர்வுகள் இல்லாத போது அந்த காலப்பகுதியிலே வாழுகின்ற அறிஞர்கள் எல்லோருமாக சேர்ந்து எடுக்கின்ற முடிவுக்கே நாங்கள் இஜ்மா என்று சொல்கின்றோம். நான்காவது மூலாதாரம் அல் கியாஸ். கியாஸ் என்பது புதிதாக எழுகின்ற பிரச்சனையை அல் குர்ஆன் சுன்னாவிலே சொல்லப்பட்டிருக்கின்ற தீர்வுகளோடு ஒப்பிட்டு ஆய்வு செய்து எடுக்கப்படக்கூடிய முடிவுகளுக்கே கியாஸ் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கியாஸ் என்று சொல்லும்போது அடிப்படையான ஒரு சட்டம் இருக்க வேண்டும். புதிதாக எழுகின்ற நாம் எந்த விடயத்திற்கு சட்டத்தை தேடுகிறோமோ அந்த விடயம் இருக்க வேண்டும். அசல் ஃபர் என்று இதற்கு அழைப்பார்கள். மூன்றாவது, இரண்டையும் ஒன்றிணைக்கின்ற காரணம் இருக்க வேண்டும். அல் இல்லா என்று சொல்வார்கள். இரண்டையும் சேர்த்து நாங்கள் விளங்குகின்ற காரணம் இருக்க வேண்டும். நான்காவது கியாசுக்குரிய அடிப்படையாக சொல்லப்படுவது ஹுக்கும். எனவே அடிப்படையான ஒரு சட்டம் இருக்கிறது, புதிதாக நாங்கள் தேடுகின்ற விடயமும் இருக்கிறது, இரண்டுக்கும் இடையிலே ஒத்துப்போகின்ற காரணங்களும் இருக்கின்றன என்றால் அடிப்படையான விடயத்திற்கு என்ன சட்டமோ அதே சட்டம் புதிதாக எழுகின்ற பிரச்சனைக்கு வழங்கப்படும். இதுவே கியாஸ் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணமாக புதிதாக எழுகின்ற பிரச்சனைகளிலே போதையை ஏற்படுத்தக்கூடிய அனைத்தையும் ஹராம் என்று இஸ்லாம் சொல்கிறது. எனவே போதையை ஏற்படுத்துகின்ற காரணம், அந்த இல்லத் எதிலெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்தும் என்ன செய்கிறது? ஹராமாக்கப்படுகிறது. அதுபோன்று புகைத்தல் ஹராமாக்கப்படுகிறது. இவ்வாறு கியாஸ் அடிப்படையிலே பெறப்பட்ட சட்டங்களை நாங்கள் பார்க்க முடியும். இது இஸ்லாத்தினுடைய அடிப்படையான மூலாதாரங்களாக இந்த இஜ்மாவும் கியாஸும் இல்லாவிட்டாலும் அவற்றின் மூலம் எடுக்கப்படுகிற சட்டங்கள் பின்பற்றப்பட வேண்டும் என்பது நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விஷயம். இந்த ஃபிக்ஹ் எதை பேசுகிறது என்று நாங்கள் பார்த்தால், ஃபிக்ஹிலே ஒரு மனிதன் தனக்கு இடையிலுள்ள தொடர்பை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு மனிதன் தன்னுடைய சுய பண்பாடுகள், சுய நடத்தையை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஃபிக்ஹ் பேசும். அதுபோன்று தனக்கும் அடுத்த மனிதர்களுக்கும் இடையிலுள்ள தொடர்பு எப்படி அமைய வேண்டும் என்று ஃபிக்ஹ் சொல்லும். அதுபோன்று தனக்கும் அல்லாஹுவுக்கும் இடையிலுள்ள தொடர்பை எப்படி ஒரு மனிதன் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான விவரங்களை பெறுகின்ற, வழங்குகின்ற இடமாக இந்த ஃபிக்ஹ் இஸ்லாமிய சட்டக்கலை அமைந்திருக்கிறது. பொதுவாக இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த ஃபிக்ஹ் 5 விடயங்கள் பற்றி பேசுகிறது என்று சுருக்கமாக சொல்கிறார்கள். முதலாவது விடயம் குடும்பத்தோடு சம்பந்தப்பட்ட சட்டங்கள், குடும்பவியலோடு சம்பந்தப்பட்ட சட்டங்கள். குடும்பம் ஆரம்பிப்பதிலிருந்து கடைசி வரைக்குமான சட்டங்களை இது தெளிவுபடுத்துகின்றது. திருமணம் முடித்ததிலிருந்து கணவன் மனைவி உறவு, அது போன்று தலாக்கோடு சம்பந்தப்பட்ட பிரிவாக இருந்தால் அதனோடு சம்பந்தப்பட்ட உறவு சட்டங்கள், அது போன்று குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய செலவுகளோடு சம்பந்தப்பட்ட சட்டங்கள், வாரிசுரிமை சட்டங்கள் என்று குடும்ப ரீதியான சட்டங்களை பற்றி இந்த ஃபிக்ஹ் பேசுகிறது. இரண்டாவது ஃபிக்ஹ் பேசக்கூடிய மொத்தமான அடிப்படையான சட்டங்கள் அஹ்காமுல் முஅமலாத், அடுத்தவர்களோடு எங்களுக்குள்ள கொடுக்கல் வாங்கலோடு தொடர்புடைய சட்டங்களை பற்றி இந்த ஃபிக்ஹ் கலை பேசுகின்றது. அது பண ரீதியான கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், அல்லது நாங்கள் இரவல் அடிப்படையிலே பெறுகின்ற விஷயங்களாக இருக்கலாம், வாடகைக்கு அடுத்தவர்களுக்கு வழங்குவதாக இருக்கலாம், இன்னும் ஒருவரோடு சேர்ந்து நாங்கள் வியாபார முயற்சிகளில் ஈடுபடுகின்ற கொடுக்கல் வாங்கலோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், இரண்டாவது பிரதானமாக ஃபிக்ஹ்களை பேசுகின்ற விஷயம் கொடுக்கல் வாங்கலோடு தொடர்புடைய விஷயமாக இருக்கின்றது. மூன்றாவது இந்த ஃபிக்ஹிலே இஸ்லாமிய சட்டத்துறையிலே பிரதானமாக பேசப்படுகின்ற மூன்றாவது விஷயம் குற்றவியல் தண்டனை சட்டங்களை பற்றி இந்த ஃபிக்ஹ் என்ன செய்கிறது, பேசுகிறது. ஒருவரிடமிருந்து வருகின்ற குற்றங்கள் எப்படி கையாளப்பட வேண்டும், அதற்குரிய தண்டனைகள் எப்படி வழங்கப்பட வேண்டும், ஒவ்வொன்றுக்கும் உரிய தண்டனைகள் என்ன, அதிலிருந்து தௌபா செய்வதற்குரிய வழிகள் என்ன, இது தொடர்பான விஷயங்களை இந்த இஸ்லாமிய சட்டக்கலை பேசுகிறது. நான்காவது இந்த இஸ்லாமிய சட்டக்கலை பேசுகின்ற முக்கியமான விஷயம் மனிதர்களுக்கு இடையில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்ப்பு சொல்கின்ற விஷயம், கதா என்று சொல்லுவார்கள். தீர்ப்பு சொல்லுகின்ற விஷயத்திலே கவனிக்கப்பட வேண்டிய விடயங்கள் என்ன, காலி எப்படி இருக்க வேண்டும், அவர் பிரச்சனைகளை எப்படி கையாள வேண்டும், தீர்ப்புகள் எந்தெந்த அடிப்படையிலே அமைய வேண்டும் என்கிற பல விடயங்களை இந்த ஃபிக்ஹுக்களை பேசுகிறது. ஐந்தாவது இந்த ஃபிக்ஹுக்களை பேசுகின்ற அடிப்படையான விடயங்களில் ஒன்றுதான், ஒரு நாடு என்று வரும்போது அந்த நாடு அடுத்த நாடுகளுடன் தொடர்பை வைத்திருப்பதிலே பேண வேண்டிய சட்டங்கள் என்ன என்று இந்த ஃபிக்ஹுக்களை பேசுகிறது. இஸ்லாமிய நாடுகளாக இருக்கலாம், இஸ்லாம் அல்லாத நாடுகளாக இருக்கலாம், தன்னுடைய நாட்டுக்கு எதிராக போராடுகின்ற நாடாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த அடிப்படையிலாக இருந்தாலும் ஒரு நாடு என்ற அடிப்படையில் அடுத்த நாட்டுடன் பேண வேண்டிய தொடர்புகள், முறைமைகளில் கவனிக்கப்பட வேண்டிய சட்டங்களை பற்றி பேசுகின்றது. ஆக இஸ்லாமிய சட்டக்கலை என்பது இந்த ஐந்து பிரதான பகுதிகளை பற்றி நமக்கு சொல்கிறது. ஃபிக்ஹ் கலை, இஸ்லாமிய சட்டக்கலையை ஒருவர் கற்பது அவரையும் பாதுகாத்து கொள்வதற்கும், அவருடைய குடும்பம், அவருடைய சமூகம், அவர் வாழுகின்ற பிரதேசம், அனைத்து மக்களையும் அவர் பாதுகாத்து கொள்வதற்கு மிக அவருக்கு உதவியாக இருக்கிறது. தன்னையும் அவர் பாதுகாத்துக் கொள்கிறார், தன்னோடு சேர்ந்திருப்பவர்களையும் அவர் பாதுகாத்துக் கொள்கிறார், அடுத்தவர்களுக்கும் அவரால் எந்த துன்பங்களும் ஏற்படாத அடிப்படையிலே அவர் நடந்து கொள்வதற்கு இஸ்லாமிய சட்டக்கலை அவருக்கு உதவி செய்கிறது. எனவே ஒருவர் சட்டக்கலை, இஸ்லாமிய சட்டங்களை தெரிந்து கொள்வது அவர் தனி மனிதன் என்ற அடிப்படையிலும் ஒரு சமூகமாகவும் வாழுவதற்கு அவருக்கு மிகவும் உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதனால தான் அல்லாஹு தாலா இந்த சட்டங்களை படிப்பதை, இஸ்லாமிய சட்டங்களை தெரிந்து கொள்வதை எங்களுக்கு அல் குர்ஆனிலே ஆர்வமூட்டி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சூரத்து தௌபாவிலே 122வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லும்போது, மூமின்களிலே ஒரு கூட்டம் அல்லாஹு தாலாவுடைய மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்காக, விளங்கிக் கொள்வதற்காக வெளியேறி செல்லக்கூடாதா? அவர்கள் வெளியேறி சென்று மார்க்கத்தை படித்து கொண்டு அதை விளங்கி கொண்டு தங்களுடைய பகுதிகளுக்கு, தங்களுடைய பகுதிகளிலே வாழுகின்ற மக்களிடம் திரும்பி வந்து அதை அந்த மக்களுக்கு சொல்லி அவர்களை எச்சரிக்கை செய்யக்கூடாதா என்று அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவிலே எங்களிடம் சொல்கிறார். எனவே அல்லாஹு தாலா மார்க்கத்தின் விளக்கங்களை தெரிந்து கொள்வதற்கு இந்த வசனங்களிலே நம்மை ஆர்வமூட்டி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையிலே தெரிந்து கொள்கின்ற மிக பெருமதியான, அவனுக்கு நன்மை சேர்க்கக்கூடிய மிகச் சிறந்த ஒன்றுதான் இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை அவன் தெரிந்து கொள்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் அல்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹு தாலா யாருக்கு நலவை நாடுகிறானோ அவனுக்கு இந்த மார்க்கத்திலே விளக்கத்தை கொடுக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்திலே விளக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வது அடுத்தவர்களிலிருந்து எங்களை உயர்த்தக்கூடிய, அல்லாஹுவிடமும் அடுத்த மக்களிடமும் எங்களை நெருக்கி வைக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதர்கள் கனிமங்களை போன்றவர்கள். அவர்கள் வித்தியாசமான மனோநிலை, அடுத்த மனிதர்கள் ஒருவருக்கொருவர் வித்தியாசமுடையவர்களாக இருக்கிறார்கள் என்றாலும் ஜாஹிலிய காலத்திலே சிறந்தவர்களாக இருந்தவர்கள் இஸ்லாத்தை விளங்கி கொண்டார்களாக இருந்தால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகும் சிறந்தவர்களாகவே இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய சட்டங்களை நாங்கள் தெரிந்து கொள்வதனூடாக எங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்வோமாக. இந்த வகுப்பிலே நாங்கள் தொடர்ச்சியாக படிக்க இருக்கின்ற அல்லது வாசிக்க இருக்கின்ற நூல் அல்-பிக்ஹுல் முயஸ்ஸர் ஃபி லௌஇல் கிதாபி வஸ்ஸுன்னா என்று சொல்லக்கூடிய குறிப்பிட்ட சில அறிஞர்களால் எழுதப்பட்ட நூலாக இருக்கிறது. இந்த நூலினுடைய விசேட தன்மை என்னவென்றால், எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான நான் மேலே சொன்ன 5 விடயங்களையும் முழுமையாக இந்த நூல் உள்ளடக்கி இருக்கிறது. இரண்டாவது விஷயம், இந்த நூல் மிகச் சுருக்கமாக எழுதப்பட்டிருக்கிறது. கருத்து முரண்பாடுகளை தவிர்த்து ஒரு விடயத்திலே சரியான கருத்தை அல் குர்ஆன் அஸ் சுன்னாவின் ஆதாரங்களோடு இந்த நூல் பதிவு செய்திருப்பது நாங்கள் படிப்பதற்கு விளங்கிக் கொள்வதற்கு மிகவும் இலகுவானதாக இருக்கிறது. இந்த நூலிலே நாலாவது இந்த நூலினுடைய பிரயோசனங்களில் உள்ளதுதான், இந்த நூல் கடைசியாக, அதாவது இமாம்களுடைய நூல்கள், மதுஹபுக்குரிய நூல்கள் என்று எல்லாவற்றையும் படித்ததற்கு பிறகு சமகாலத்திலே உள்ள மிகச்சிறந்த அறிஞர்களால் எழுதப்பட்ட நூலாக இது இருப்பதன் காரணமாக எல்லா நல்ல விஷயங்களையும் மதுஹபுகள், எல்லா மதுஹபுகளையும் வந்த நல்ல விஷயங்களையும் குர்ஆன் சுன்னா ஆதாரங்களையும் உள்ளடக்கிய ஒரு நூலாக இந்த நூல் அமைய பெற்றிருப்பது நாங்கள் அதை படித்து கொள்வதற்கு மிகவும் இலகுவானதாக அல்லது தேவையானதாக இருக்கிறது என்று நாங்கள் சொல்ல முடியும். அதுபோன்று இந்த நூல் வாசிப்பதற்கு மிகவும் இலகுவானதாக வகைப்படுத்தப்பட்டதாக இந்த நூல் இருக்கிறது. அதாவது கிதாபு சலா, அது மாதிரி நோன்பினுடைய பாடம், ஹஜ்ஜினுடைய பாடம், ஜக்காத்தினுடைய பாடம், இப்படி ஒவ்வொரு தலைப்பு பிரதான தலைப்புகள் இடப்பட்டு அதன் கீழே அலகுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு அலகிலும் வர வேண்டிய விஷயங்கள் சொல்லப்பட்டு அதற்குரிய ஆதாரங்கள் அந்த அந்த இடங்களிலே குறிக்கப்பட்டிருப்பது இந்த நூலினுடைய சிறப்பம்சங்களில் ஒன்றாக அமைந்திருக்கிறது. இந்த நூலினுடைய இன்னும் ஒரு சிறப்பம்சம்தான், ஹதீசுகளை சொல்லுகிற நேரம் ஹதீசுகளிலே பலவீனமானவை தவிர்க்கப்பட்டு பலமான ஹதீசுகள் பெரும்பான்மையான இடங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. ஏதாவது ஒரு ஹதீஸிலே கருத்து முரண்பாடுகள் இருக்குமாக இருந்தால் அது தொடர்பிலே இந்த நூலை எழுதிய அறிஞர்கள் அவர்களுடைய குறிப்புகளை எழுதியிருப்பதை இந்த நூலிலே நாங்கள் கண்டுகொள்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நூலை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் நாட்களிலே நாங்கள் முழுமையாக படிப்பதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.